சாமி சரணம்.
95 வருட பாரம்பரியத்துடன் நரசுஸ் காஃபி வகைகள், டீ தூள், சுக்கு காஃபி, நாட்டு சர்க்கரை, மசாலா வகைகள், கோதுமை மாவு வகைகள், சேமியா வகைகள், வெண்ணெய், நெய் மற்றும் சமையல் எண்ணெய் வகைகள்.
சாமி, இப்போ நம்ம பம்பை நதிக்கரையில் இருக்கோம். பம்பை நதி ரொம்ப சிறப்பான நதி. இந்த பம்பையோட நதி கரையில தான் மணிகண்டன் பிறந்தாரு அப்படின்ற கதை உங்க எல்லாருக்குமே தெரியும். இங்கேருந்து பிறந்ததுக்கு அப்புறம் தான் இங்கே தான் பந்தள ராஜா வந்து குழந்தைய எடுத்துக்கிட்டு பந்தளத்தில் போய் வளர்த்தாரு. அதுக்கப்புறம் மகிழ்ச்சியை கொல்றதுக்காக இந்த இடத்துக்கு மறுபடியும் வந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த வழியாக தான் போய் சபரியெல்லாம் சந்திச்சு, இப்போ நம்ம போகும்போது சபரி மாதாவை எந்த இடத்த போய் சந்திச்சாரு அப்படின்ற இடமெல்லாம் பார்க்க போகிறோம். சரங்குத்தியை பார்க்க போகிறோம். அதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வழியாக தான். ஸோ பம்பை ரொம்ப சிறப்பான நதி, ரொம்ப புனிதமான நதி, கங்கைக்கு நிகரான பம்பை நதி அப்படின்னு பாடல்களே இருக்குது. அதனால நம்ம சாமிங்க எல்லாருமே நிச்சயமாக பம்பையில் குளிக்கணும். ஏன்னா அது ரொம்ப முக்கியம். ஸ்நானம் செய்யணும். எல்லாருமே பம்பையில் குளிச்சுட்டு இப்போ நம்ம வந்து கன்னிமூல கணபதி வழியாக நம்ம வந்து சபரி பீடம், சரங்குத்தி சன்னிதானமாக நம்ம போக போகிறோம். வாங்க போகலாம். சாமி சரணம். சாமி, கன்னிமூல கணபதியை நம்ம வந்து பார்த்துட்டு வந்தாச்சு, தரிசனம் பண்ணியாச்சு. அதை வந்து நம்மளால் வீடியோ எடுக்க முடியாது, அதனால நம்ம அதை எடுக்கலை. இப்போ அதை தாண்டி நம்ம இப்போ நடைபாதைக்கு வந்துட்டோம். 7 மைல் நடைபாதை. இப்படி நம்ம ஏறி போனோம் அப்படின்னா அப்பாச்சிமேடு, நீலிமலை இது ரெண்டையும் தாண்டினதுக்கப்புறம் சபரி பீடம் வரும். இந்த வாக் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் இருக்கும், பாதை இப்படி தான் இருக்கும். கல் முள் காடு அப்படின்றதெல்லாம் முதல்ல இருந்தது போய் இப்போ வந்து எல்லாத்தையும் இந்த மாதிரி மாற்றிட்டாங்க. இப்போ இந்த 7 மைல்ன்றது இப்படி தான் இருக்கும். நடுவில் கடைகள் எல்லாம் நிறையா இருக்கும். அதனால தான் 7 மைல் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. சிறுவழி வந்து ஈஸியாக இருக்குது, பெருவழினா கஷ்டம்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்காக தான் அந்த மாதிரி சொல்கிறாங்க. இங்கேருந்து நம்ம வந்து 7 மைலை தொடருவோம். சுவாமி சரணம். சாமி சரணம். இப்போ நம்ம நீலிமலைக்கும் அப்பாச்சிமேடுக்கும் நடுவில் இருக்கோம் சாமி. இங்கே வந்து உண்டை வழிபாடு அப்படின்ற ஒரு பழக்கம் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே அரிசி மாவு உருண்டை பண்ணி வச்சுருப்பாங்க. அதை வந்து கன்னிசாமிங்க கண்டிப்பாக வாங்கணும்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு டவுன் வருது. இந்த இடத்துல வந்து துர்சக்திகள் எல்லாம் வந்து இங்கே தான் வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த துர்சக்திகள் வந்து ஐயப்பன் கிட்ட நெருங்காமல் அவங்க இங்கேயே இருக்க வச்சு அவங்கள திருப்திப்படுத்துறதுக்காக தான் இந்த அரிசி மாவு உருண்டை போடுறாங்க. இந்த அரிசி மாவு உருண்டை கன்னிசாமிங்க கண்டிப்பாக போட்டாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வர்ற சாமிங்க இங்கே அரிசி மாவு உருண்டை வாங்கி இந்த துர்சக்திகளை திருப்திப்படுத்துவாங்க. சுவாமி சரணம்.
சாமி சரணம். சாமி, நம்ம இப்போது நீலிமலை அப்பாச்சி மேடு ரெண்டு மலை, அது ரெண்டு ஏறி இப்போ சபரிமலைக்கு வந்துட்டோம். சபரிமலையில் பார்த்தீங்க அப்படின்னா சபரி பீடம் அப்படின்றது உங்களுக்கு பின்னாடி தெரியுதுன்னு நினைக்கிறேன். சபரி பீடம்ன்றது என்ன இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சபரின்றவங்க ராமர் பக்தை. அவங்க வந்து திரேதா யுகத்திலிருந்து துவாபர யுகம் தாண்டி கலியுகம் வரைக்குமே அவங்க தவம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்க தவம் செய்யும் போது ஐயப்பன் வந்து மகிஷியை கொல்றதுக்காகவும் அவங்களோட தாய்க்கு புலிப்பால் எடுத்துட்டு வர்றதுக்காகவும் காட்டுக்கு வரும்போது இந்த இடத்துல சபரியை சந்திக்கிறாங்க. அப்ப சபரியோட வேண்டுதலுக்கு இணங்க அவங்க வந்து நானும் இங்கேயே நீங்க இங்கேயே இருக்கணும் அப்படின்னு ஐயப்பன் கிட்ட சொன்னதுனால ஐயப்பன் வந்து இந்த இடத்துக்கு சபரிமலைன்ற பேரும் வச்சு, ஏன்னா சபரி தவம் புரிஞ்ச இடம் அப்படின்றதுனால சபரிமலைன்ற ஒரு பேரையும் வச்சு சபரி பீடம்னு ஒரு சன்னதியும் கொடுத்து, அந்த சபரி பீடத்துல வந்து என்னை பார்க்க வர்ற பக்தர்கள் எல்லாருமே உனக்கு தேங்காய் உடைச்சு மரியாதை செலுத்திட்டு தான் என்கிட்ட வருவாங்க அப்படின்ற ஒரு வாக்குறுதியும் ஐயப்பன் கொடுக்குறாரு. அதனால இன்றளவும் வர்ற பக்தர்கள் எல்லாருமே சபரி பீடத்துல தேங்காய் உடைச்சு, அந்த தேங்காய் உடைச்சதுக்கப்புறம் சபரியை வேண்டதுக்கு அப்புறம் தான் நம்ம ஐயப்பன் கிட்டேயே போக போறோம். இப்போ நம்ம சபரி பீடத்துக்கிட்டே இருக்கோம், வாங்க தரிசிக்கலாம். சுவாமி சரணம்.
இருந்தாலும் அலௌன்ஸ்மெண்ட் பண்ணும் இடத்திற்கு வரவும்.
சுவாமியே சரணமையப்பா.
இப்போ நம்ம 18ஆம் படிக்கிட்ட நம்ம தேங்காய் உடைக்கிறத பார்த்தோம். இந்த தேங்காய் வந்து பாத்தீங்க அப்படின்னா கருப்பண்ணசாமிக்காக உடைக்கிறது. ஏன்னா 18ஆம் படிக்கு காவல் தெய்வம் வந்து கருப்பண்ணசாமி. ஸோ கருப்பண்ணசாமிக்கு நம்ம தேங்காய் உடைச்சிட்டு அதுக்கப்புறமா 18ஆம் படி ஏறி தான் நம்ம வந்து சாமியை பார்க்கறதுக்கு போகணும். 18ஆம் படி ஏறினதுக்கு அப்புறமா 18ஆம் படி வந்து இருமுடி இல்லாதவங்க, மாலை போடாதவங்க, விரதம் இல்லாதவங்க கண்டிப்பா ஏறவே கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம இப்போ சாமியை பார்த்ததுக்கு அப்புறமா எல்லாருமே தங்குற இடத்துக்கு வந்துருவோம். தங்குற இடத்துக்கு வந்து இருமுடியை கீழே இறக்கி யார் யாரெல்லாம் வந்திருக்கோம் அப்படின்ற விஷயத்த நம்பரை சொல்லி எல்லாரும் வந்துட்டாங்களான்னு கிராஸ் செக் பண்றதுக்கு உதவியா இருக்கும். அதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இருமுடிக்கு பூஜை பண்ணி அந்த இருமுடியை ஒன்னொன்னா ஓபன் பண்ணி அந்த இருமுடியில இருக்கிற நெய் தேங்காய்லாம் தனியா எடுத்து, அது மட்டும் இல்லாம அந்தந்த பிரசாதங்களை அதுக்கு சேர்த்து அந்த கிண்ணத்துல நம்ம போட்டு வச்சிருவோம். அதுக்கப்புறம் நெய் தேங்காயில தேங்காயை உடைச்சு உள்ள இருக்கிற நெய்யை எடுப்போம்.
அபிஷேக பிரியனே
அந்த நெய் எந்த அளவுக்கு கெட்டியா இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளோட பிரார்த்தனை எல்லாமே நிறைவேறும் அப்படின்றது மட்டும் இல்லாம அந்த நெய் எவ்வளவு கெட்டியா இருக்கோ அந்த நெய் கெட்டியா இருக்கு அப்படின்னா நம்ம விரதத்தை சரியா இருந்திருக்கோம் அப்படின்றது ஒரு எடுத்துக்காட்டாவும் அதை நம்ம எடுத்துக்குவோம். ஒவ்வொரு குரூப்லயும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வழிமுறை இருக்கும். ஆனா நம்ம குரூப்ல யாரோட நெய் தேங்காய் அது அப்படின்றத தெரியாத மாதிரி எல்லா நெய் தேங்காயும் ஒன்னா மிக்ஸ் பண்ணி பூஜை பண்ணி தான் அதை உடைக்க ஆரம்பிப்போம். ஏன்னா யாருக்கும் மன சங்கடங்கள் வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான். அதுக்கப்புறமா குருசாமி வந்து நெய் தேங்காவை உடைச்சு எல்லா நெய்யும் தனியா எடுத்து நெய் அபிஷேகத்துக்காக ஐயப்பன் கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிருவோம். நம்ம கையால நெய்யை தேங்காய்க்குள்ள ஊத்தி நம்ம தலை மேல வச்சு இருமுடிய எடுத்துட்டு வந்து இங்க நம்ம அந்த நெய்யெல்லாம் தனியா எடுத்து அந்த நெய் ஐயனுக்கே அபிஷேகம் ஆகுது அப்படின்னா எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? ஆமாங்க, நம்ம எல்லாரும் கொண்டு வந்த நெய்யும் அது டைரக்டா ஐயப்பனுக்கே அபிஷேகம் ஆக போகுது. ஐயப்பன் இருக்கிற சன்னிதானத்துக்குள்ள போய் ஐயப்பனுக்கு அபிஷேகம் ஆக போகுது. நம்மளும் அந்த நெய் அபிஷேகத்தை கண்குளிர பார்த்து சந்தோஷப்படலாம். 18ஆம் படியிலிருந்து சன்னிதானத்துல இருக்கிற எந்த விஷயத்தையும் வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம அதை வீடியோ படம் எடுக்கல. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே நம்ம இருமுடி பூஜை எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா இப்போ மணி கட்டுற விஷயம் ரொம்ப சிறப்பா நடக்கும். மணி கட்டுறது அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை வேண்டிக்கிட்டோம்னா நம்ம சபரிமலையிலிருந்து மணியை வீட்டுக்கு கொண்டு வந்து அந்த மணியை நம்ம வீட்டு பூஜையில வச்சு தினம் பூஜை பண்ணி அந்த விஷயம் நிறைவேறினதுக்கு அப்புறமா அந்த மணியோட சேர்ந்து 2 மணி இன்னொரு மணி வாங்கி 2 மணியா நம்ம கடவுளுக்கு செலுத்தணும். இப்போ இந்த 2 மணி எடுத்துட்டு போய் நம்ம செலுத்தும் போது அந்த 2 மணியும் வேற 2 சாமிகள் எடுத்துட்டு போய் அவங்க வீட்டுல பிரார்த்தனை வச்சு அவங்க வந்து அவங்கவங்க கொண்டு வரும்போது அவங்களும் எக்ஸ்ட்ராவா ஒரு மணியை கொண்டு வந்து கட்டுறதுதான் வழக்கம். இந்த விஷயத்துக்காக நம்ம சாமிமார்கள் கிட்ட நான் மணி கட்ட போறேன், உங்களுக்கு யாருக்காவது வேணுமா அப்படின்னு கேட்டு அவங்களையும் கூட்டிட்டு போய் கூடவே மணி மண்டபம் அப்படின்ற இடத்துல நம்ம மணியை கட்டி உடனே பக்கத்துல இருக்கிறவங்க அந்த மணியை எடுத்துக்கணும். ஏன்னா மணி அங்க ரொம்ப ரொம்ப டிமாண்டா இருக்கும். நம்ம கூட வர சாமிங்களை நம்மளே கூட்டிட்டு போய் நம்ம யாருக்கு அந்த மணியை கொடுக்கணுமோ அந்த மணியை கொடுக்கலாம். நம்ம மத்தவங்களுக்காக கூட வேண்டிக்கிட்டு மணியை கொண்டு வரலாம். ஆனா மணியை திரும்ப செலுத்தும் போது அந்த மத்தவங்க தான் வரணுமே தவிர செலுத்துறது நம்மளே செய்யக்கூடாது. அடுத்த நிகழ்ச்சியா நம்ம தென்னங்கண்ணு நடுற இடத்துக்கு போறோம். அதாவது 18 வருஷம் சபரிமலைக்கு விரதம் இருந்து இருமுடி கொண்டு வந்து சாமியை தரிசிச்சவங்க 19வது வருஷம் வரும்போது தென்னங்கண்ணை கொண்டு வர்றது வழக்கம். இப்போ அந்த தென்னங்கண்ணு தோட்டத்துக்கு போய் யாரெல்லாம் இந்த தடவை தென்னங்கண்ணு எடுத்துட்டு வந்திருக்காங்களோ அவங்க எல்லாம் சேர்ந்து போய் தென்னங்கண்ணு தோட்டத்துல நடப்போறோம்.
ஐயப்பா வந்தோமப்பா, ஐயப்பா வாரோமப்பா, சுவாமியே.
சாமி சரணம். இப்போ நம்ம வந்து தென்னங்கன்று தோட்டத்தில் இருக்கோம். சன்னிதானத்தில் இருக்கிற தென்னங்கன்று தோட்டம். சுவாமிகள் வந்து 18 வருஷம் சபரிமலைக்கு வந்து போனதுக்கப்புறமா அவங்கள குருசாமின்னு சொல்லுவாங்க. 19வது வருஷம் மறுபடியும் வரும்போது ஒரு தென்னங்கன்னை வீட்டிலேயே பூஜை பண்ணி எடுத்துகிட்டு வந்து சன்னிதானம் வரைக்கும் 48 மைலும் வந்து அப்படியே நடந்து அதை வந்து பெருவழி பாதையில் கொண்டு வந்து அதை சுமந்துக்கிட்டு வந்து இங்கே சன்னிதானத்தில் வந்து அதை வந்து இப்படி வைக்கிறதுன்றது ரொம்ப சிறப்பான விஷயம். சுவாமியே சுவாமியே ஐயப்போ பகவானே பகவதியே சரணம். ஓம் சுவாமியே சரணமையப்பா, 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 சரணமையப்பா. தென்னங்கன்று ஏன் வைக்க சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்னங்கன்று வந்து வாழையடி வாழையாக வளரும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தென்னங்கன்றில் இருக்கிற ஒவ்வொரு பார்ட்டும் வந்து உதவி நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம குடும்பமும் இந்த உலகத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக மாறணும், குணங்கள் மாறணும், அதே மாதிரி நம்ம குடும்பமும் வளரணும், வாரிசு பிறந்து அடுத்தடுத்த ஜென்ரேஷன் உருவாகி அந்த மாதிரி ஆகணும் அப்படின்றதுக்காக தான் தென்னங்கன்று எடுத்துகிட்டு வந்து இங்கே வைக்க சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த வருஷம் நம்ம சபரிமலைக்கு நம்மளோட குழுவிலேருந்து 3 பேர் இந்த 19வது வருஷம் அப்படின்றதுனால இந்த தென்னங்கன்னை கொண்டு வந்திருக்கோம். வந்து உங்கள் முன்னாடி பூஜை பண்ணி வச்சுருக்கோம். சுவாமி சரணம். சாமி சரணம். IVC Studios மூலியமா நம்ம நிறைய எபிசோட்ஸில் சொல்லியிருக்கோம், சன்னிதானத்துக்கு பக்கத்தில் எந்த கோயில் பக்கத்தில் இருக்கிற நீர்நிலையில் குளிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம்னு. அந்த மாதிரி சபரிமலை சன்னிதானத்துக்கு பக்கத்தில் இருக்கிற நீர்நிலை தான் இந்த பஸ்மகுளம். ஸோ இங்கே குளிக்கிறதுன்றது ரொம்ப சிறப்பு, இங்கே ஸ்நானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. நம்ம வேற என்ன இங்கே பஸ்மகுளத்தில் பண்ணுவோம் அப்படின்னா, பஸ்மகுளத்தில் நிறைய சுவாமிகள் வந்து ராத்திரி 11 மணிக்கு சன்னிதானத்தில் வந்து ஹரிராசரம் போடுவாங்க. அதுக்கப்புறமா ஒரு மணி நேரம் கழித்து இங்கே வந்து மிட் நைட் 12 மணிக்கு வந்து இங்கே குளிச்சுட்டு ஈரத்துணியோட சன்னிதானம் போனோம் அப்படின்னா அங்கே உருளதண்டம் போடுறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. உருளதண்டம் அப்படின்றது சாஷ்டானமாக கீழே விழுந்து சுற்றி கர்ப்பகிரகத்தை சுற்றி வர்றது பேர் தான் உருளதண்டம்னு சொல்லுவாங்க. அது இங்கே சன்னிதானத்தில் இந்த மாதிரி நடக்குதுன்னே நிறைய பேருக்கு தெரியாது. எப்போ அலோவ் பண்ணுவாங்க அப்படின்னா மிட் நைட் கோயில் மூடினதுக்கு அப்புறமா இங்கே குளிச்சுட்டு ஈரத்துணியோட வர்றவங்களை மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. இதுக்கப்புறம் சுவாமிமார்கள் சபரிமலைக்கு வரும்போது அதை உபயோகிச்சுக்கலாம். சுவாமி சரணம்.
இந்த பயணத்தில் நீங்களும் இணைந்து கொள்ள IVC Studios YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
IVC Studios, we ensure your happiness.